Hello viewers, Baakiyalakshmi new promo. இனியாவுடைய மாமனார் பாக்கியாவை வச்சு செய்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேருக்கு எழுதிக்கிறாங்க எல்லாமே பிளான் பண்ணிட்டு. ஆனால் பாக்கியா அதனால் ரொம்பவே மனசொடைஞ்சு போகிறாங்க. அக்கா எப்படிக்கா உன்னால் இப்படி பொறுமையாக இருக்க முடியுதுன்றாங்க. உண்மையிலேயே வந்து இதை தாங்கிக்க முடியல, வேறு என்ன பண்ணுறது செல்வி, நம்மளால இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. அக்கா அது வந்துன்றாங்க, வேறு வழி இல்லைன்னுவாங்க. அம்மா பாக்கியாவை நினைக்கும் போது உண்மையிலேயே கவலையாக இருக்குமா. ஏன்னா அவள் எவ்வளோ ஆசைப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட் எல்லாமே இது பண்ணா, ஆனால் இப்போ அவளுக்கு இப்படி ஒரு நிலமம்மா, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, இப்போ என்னடா போய் பண்ண முடியும், நம்ம வீட்டு பொண்ணு அங்கே வாழ வாழ போயிருக்காடா, தேவையில்லாத பிரச்சனை பண்ண அப்புறம் அவளுக்கு தான் நாங்கள் கஷ்டம்ன்றாங்க. அம்மா அதுக்காக கொஞ்சமாச்சும் பாக்கியை பற்றி யோசிக்கலாமேன்றாங்க. டேய் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சரியா, கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்து தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா எதுக்காக நீ இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க சொல்லு, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத பாக்கியா, போனது போனது தான், இனி அது வரப்போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் சாதாரணமாக சொல்லிடுவீங்க அத்தை, எவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு மட்டும்தான் அத்தை தெரியுன்றாங்க. நீங்கள் ஒரே வார்த்தையில் எல்லாம் போனால் போட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பாக்கியா ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனாக பேசிட்டு இருக்காங்க. அவங்க அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே பாக்கியா நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.